வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற எதிர்நீச்சல் சீரியல்ல இந்த முறை தான் குணசேகரனை தோற்கடித்து வெற்றி வாகையை அந்த வீட்டு பெண்கள் சூடியிருக்கிறார்கள். அதுவும் இந்த முறை குணசேகருக்கு விழுந்த அடி மரண அடி, எழுந்திருக்கவே முடியாத அளவுக்கு அவமானத்தில் கூடி குறுகி போய்விட்டார். அத்துடன் வெற்றியை ருசித்த குணசேகரன் வீட்டு மருமகள்கள் இனி இதுதான் எங்களுடைய சுதந்திரம் என்று அதை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் போகும்போது சும்மா விடக்கூடாது என்பதற்காக குணசேகரனை டார் டாராக கிழித்து தொங்க விட்டார். இத்தனை நாளாக ஈஸ்வரி மனதிற்குள் அடக்கி வைத்த கோபத்தை கொட்டி தீர்க்கும் வகையில் குணசேகரனை எதிர்த்து பேசிவிட்டார். இப்போ தனியா நிற்கிற மாதிரி கடைசி வரை யாருமே இல்லாமல் தனியாகத்தான் நீங்கள் நிற்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். இதனைத் தொடர்ந்து குணசேகரனை ஜெயித்த சந்தோஷத்தில் வீட்டிற்கு மருமகளாக வந்த 4 மருமகள் சுதந்திர பறவைகளாக வாடி வாசலை தாண்டி ஜெயிக்க புறப்பட்டு விட்டார்கள். ஆனால் குணசேகரன் தோற்றுப்போன வெறியுடன் அவர்களை காலி பண்ண வேண்டும் என்று அடிபட்ட பாம்பாக படையெடுக்கப் போகிறார். ஆனால் இனிமேல் யார் என்ன பண்ணாலும் ஒன்னும் பண்ண முடியாத அளவுக்கு திமிரு காலையுமாக குணசேகரனை மோதுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அத்துடன் ஈஸ்வரி கல்லூரியில் வேலை பார்க்க போகிறார். மேலும் ஜனனி பிசினஸ் பண்ணி தொழிலதிபராக மாறப்போகிறார். இவர்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவப் போவது கதிர், சக்தி மற்றும் ஞானம். இதற்கிடையில இவ்வளவு நாள் எங்கே இருந்தார் என்று தெரியாமல் ஜீவானந்தம் திடீரென்று தர்ஷினியை கூட்டிட்டு போய் கனவை நிறைவேற்ற முயற்சி எடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இனி குணசேகரன் வீட்டு பெண்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.